हिंदू हित का काम करेगा। हिंदू हित का काम करेगा।
பல ஆண்டுகால போராட்டத்திற்கு பிறகு 20ஆம் நூற்றாண்டில் பாபரின் தவறான செயல்களின் தடயங்களை அழிக்கவும் ஒரு பெரிய ராமர் கோயிலை கட்டவும் போர் முழக்கம் எழுப்பப்பட்டது. நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ராமர் கோயில் கட்ட பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் எப்போதும் தடைகளை உருவாக்கியது. காங்கிரசால் தொந்தரவு செய்யப்பட்ட சாதுக்கள் மற்றும் துறவிகள் 1984ஆம் ஆண்டு டெல்லியில் அறம் வளர் மன்றத்தை ஏற்பாடு செய்தனர். அயோத்தி, மதுரா, காசி ஆகிய இடங்களை விடுவிப்பதற்கான முன்மொழிவை அறம் வளர் மன்றம் நிறைவேற்றியது. ஸ்ரீராம் ஜானகி ரத யாத்திரை 25 செப்டம்பர் 1984ஆம் ஆண்டு சீதை பிறந்த இடமான சீதாமர்ஹியில் இருந்து தொடங்கியது. இது பொதுமக்களுக்கு அதிக பக்தி உணர்வுகளை ஏற்படுத்தியது. 1985 அக்டோபரில் கர்நாடகாவில் நடைபெற்ற இரண்டாவது அறம் வளர் மன்றத்தில் துறவிகள் காங்கிரஸ் அரசுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்தனர். பிப்ரவரி 1, 1986 அன்று காங்கிரஸ் அரசின் தன்னிச்சையான போக்கை தடுத்து ராம ஜென்மபூமியின் பூட்டை திறக்க பைசாபாத் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஜூன் 1989இல் இமாச்சல பிரதேசத்தின் பாலம்பூரில் நடைபெற்ற மாநாட்டில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்ட பாஜக தீர்மானம் நிறைவேற்றியது. அதன் பிறகு 1990இல் சோம்நாத்திலிருந்து அயோத்தி வரை ரத யாத்திரையை பாஜக தொடங்கியது. இந்த ரத யாத்திரையை வழிநடத்தியவர் தற்போதைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆவார் மற்றும் மூத்த தலைவர் திரு எல்.கே. அத்வானி அவர்கள் தலைமை தாங்கினார்.
ये जो रथ है, लोक रथ है, जनता का रथ है, जो सोमनाथ से चला है और जिसने मन में संकल्प किया हुआ है कि 30 अक्टूबर को वहां पर पहुंच करके कार सेवा करेंगे और मंदिर वहीं बनाएंगे, उसको कौन रोकेगा? कौन सी सरकार रोकने वाली है?
யாத்திரை செல்லும் வழி மற்றும் திட்டம் பற்றிய முதல் தகவல் பிரதமர் திரு மோடியால் 13 செப்டம்பர் 1990 அன்று வழங்கப்பட்டது. அக்டோபர் 23 அன்று பீகாரில் உள்ள சமஸ்திபூரில் ராம பக்தர்களின் ரத யாத்திரை நிறுத்தப்பட்டது.
अपनी यात्रा को स्थगित कर दें।
स्थगित करके वो दिल्ली वापस चले जाएं।
மற்றும் லால் கிருஷ்ண அத்வானி அவர்களை திரு லாலு பிரசாத் யாதவால் கைது செய்யப்பட்டார். அக்டோபர் 30 மனித நேயத்தை அவமானப்படுத்திய நிகழ்வு ராம பக்தர்களுக்கு நடந்தது.